சார் வணக்கம் சார். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து 1 ஏக்கர் கரெக்டாக. இது வந்து 1 ஏக்கரு. இதில் வந்து அவங்க வந்து ஃபென்சிங் போட்டு எங்களுக்கு கன்று வச்சு கொடுக்கணும்னு சொன்னாங்க. நாங்கள் ஃபென்சிங்கும் போட்டோம். போட்டு அதுக்கப்புறம் கன்று வச்சு கொடுத்தோம். இந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா கயா, ஆஃப்ரிக்கன் கயா சனகலன்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா அது நல்ல வளர்ச்சி. நாளைக்கு கன்று விற்கும் போதும் வந்து நல்ல ரேட்டுக்கு விற்கலாம். நல்ல துளிர் விட்டு நல்லாவும் வளருது இந்த கன்று. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து 800 கன்று வைப்போம். ஒரு ஏக்கரில் வந்து 12 வருஷம் சென்று நீங்கள் 90 லட்ச ரூபா வரைக்கும் எடுக்கலாம். நல்லா ஈல்டும் வரும். இது மரமும் நல்லா பெருக்கும். இப்போ குறைஞ்சது 50-55 அடி ஹைட்டு போகும். சைடு பிரான்ச்சஸ் இருக்காது. இது வந்து இப்போ இந்த பாருங்கள், கன்று பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். இது வந்து நல்லா செந்தளிர் வருதா, நல்லா வளரும், நல்லா வளர்ச்சியும் இருக்குது. எல்லா மண்ணுக்கும் இது வருது. கயா சனகலன்ஸு இது ஒரிஜினல். இது இந்த வெரைட்டி. ஏன்னா சனகலன்ஸ்லேயே 4 வகை இருக்குது, அதை சொல்லி ஏமாத்துறாங்க. ஆனால் நம்ம வந்து அப்படி கிடையாது. அதை பாருங்கள், தளிரை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். நல்லா வளரக்கூடிய தன்மையும் இதுக்கு உண்டு. நல்லா தளிரும் நல்லா வந்திருக்கு பாருங்கள். இது சனகலன்ஸு. இப்போ யாருக்காவது உங்களுக்கு வேணும்னாலும் நாங்கள் வச்சியும் கொடுக்குறோம், பராமரிச்சியும் கொடுக்குறோம். யாருக்காவது வேணும்னா அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இது கரெக்டாக 1 ஏக்கர் இதில் நாங்கள் வச்சு கொடுத்துருக்கோம். அவர் ஃபாரினில் இருக்கார், அங்கேருந்து கால் பண்ணார், எனக்கு ஆள் இல்லைன்னாரு. நாங்களே ஃபென்சிங் போட்டு நாங்களே இது பண்ணோம். இடையில வந்து அவங்க மல்லாட்டையும் போட்டிருக்காங்க பாருங்கள். இதுக்கு இடையில அவங்களே ஊடு பயிர் இதில் மல்லாட்டை போட்டு அவங்க ஊடு பயிர் வச்சுக்கலாம். நீங்கள் 3-4 வருஷம் வரைக்கும் இதில் ஊடு பயிர் வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், அந்த சைடு கேப்பில் வந்து இது மல்லாட்டை போட்டிருக்காங்க, தெரியுதுங்களா? ஃபென்சிங் நாங்கள் தான் போட்டு கொடுத்தோம். இதுக்கு யாருக்காவது வச்சு தரணும் இல்லை பராமரித்து கொடுக்கணுன்னா சொல்லுங்கள், இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இது கயா சனகலன்ஸு. இது போக வந்து இது வந்து இன்னும் ஒரு பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு வருஷம் தானே ஒரு வீடியோ போடுறேன், எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு.